குருவே சரணம் சரணம்.
இன்னொரு இன்சிடென்ட்டுமே சடோரியில் நடந்தது. இன்னைக்கு தான் அதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணியிருக்கு. மாஸ்டர் பாதத்தை போய் எல்லாரும் விழுது அழுதுட்டு இருந்தோம். நிர்வாகம் ஒன்றில் இருக்கவங்க எல்லாருமே அதில் இருந்தோம். எல்லாரும் போய் அங்கே கீதாஸ்ரீ எல்லாரும் விழுந்து அழுதுட்டு இருந்தோம். அப்போ நீங்கள் புதுசு, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கர்மயோகத்துக்கு வந்திருக்கீங்க.
ம்.
அப்போ நீங்களும் வந்து அங்கே உட்காந்து அழுதுருப்பீங்க, நான் தான் உங்கள் பக்கத்தில் இருந்தேன். அப்போ எல்லாரும் விழுந்து அழுகிறப்ப மாஸ்டர் எல்லாத்தையும் இப்படி பிடிச்சாங்க, நீங்கள் என் பக்கத்தில் தான் இருந்தீங்க.
ஆமா.
அப்போ வந்து நான் வந்து இப்போ நீங்கள் புதுசு அப்படிங்கிறது தோணினாலுமே அதை தாண்டி எனக்கு உங்களை பார்க்குறப்ப எனக்கு நீங்கள் எனக்கு என்னோட குழந்தையா தான் தெரிஞ்சிங்க அந்த இடத்துல.
ம்.
நான் அப்போ வந்து உங்கள் தலையை அப்படியே நீவிட்டு அப்படியே அவங்களோட அப்படியே ஜாயின் பண்ணி விட்டேன் நான், கீழே குனிங்க அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
மாஸ்டரோட காலில் எல்லாருமே அப்படியே ரவுண்ட் அப் ஆயிட்டோம்.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த இடத்துல எனக்கு அந்த உணர்வு தான் ஏற்பட்டுச்சு.
ஆமா.
அந்த புதுசாக வந்திருக்காங்க, இவங்களை எப்படியும் நம்ம பக்கத்தில் போகிறது, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படிலாம் எனக்கு எதுவுமே தோணல. நம்மளோட குழந்தை அந்த இடத்துல இருந்து ஒரு ஏக்கத்தோட மாஸ்டரை பார்த்ததுன்னா அது போய் தொடுறதுக்கு ஒரு தயக்கத்தோட இருந்ததுன்னா அதுக்கு எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணுவோமோ அது மாதிரி தான் அந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன்.
கண்டிப்பாங்க. ஆமா.
அந்த ஃபீல் தான் எனக்கு அங்கே இருந்தது.
அதேதான். ஆமா, ஆமா. அதை நான் யோசிச்சேங்க ஸ்ரீ. எல்லாரும் அப்படி நிற்கும் போது அப்படி மாஸ்டர் நோக்கி போகும்போது கூட கொஞ்சம் ஒரு செகண்ட்ல எனக்கு அந்த எண்ணம் வந்தது, நம்ம புதுசா வந்திருக்குமே மாஸ்டர்கிட்ட அது எதுனா ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்களா, இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி என்னையும் கடந்து எப்படி நான் கிட்ட போனேன், மாஸ்டர்கிட்ட எப்படி நின்னேன், அதே அங்க நெருங்கிட்ட பிறகு என்னால நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம். அதான் ஒரு சின்ன தயக்கம் இருந்தது தெரிஞ்சதுனாலதான் அப்படியே தலையை நீவி கொடுத்தா எல்லாத்துக்கூடயும் அப்படியே மெர்ச் பண்ணி விட்டோன்னே அப்படியே ஃபிளாட் ஆயிட்டீங்க.
ஆமா.
அதுதான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.